Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை பதினேழு புள்ளி ஐம்பது நாழிகைக்கு பகல் ஒரு மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு நாழிகை, அதாவது சுமாராக மாலை ஐந்து மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி நேயர்கள் மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் முதல் பாதத்தை கொண்ட தனுசு ராசி நேயர்கள். இது குருவனுடைய ராசியாகவே அமையக்கூடிய ஒரு ராசியாக தனு ராசி அமைகிறது. இந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது ஆறாம் இடத்துக்கு, அதாவது ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். அதுவும் தேவ அசுரகுருவான சுக்கிரனுடைய ராசிக்கு செல்கிறார். தங்களுடைய ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடையவராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய ராசிக்கு செல்கிறார். அப்படி என்றால் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு என்ன பலனை அளிப்பார் என்று பார்த்தோம்னா, கண்டிப்பாக பித்ரு சாபத்திலிருந்து விமோச்சனத்தை கொடுப்பார். பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள், ஸ்திரீ சாபங்கள் போன்ற அனைத்து விதமான விஷயங்களிலிருந்து விடுமோட்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். வியாதிகளிலிருந்து விடுமோட்சம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடன் தொல்லையில் நீங்கக்கூடியதும், கடன் பூர்ணமாக நிறைவேறிவிடும். உங்களுக்கு கடன் தொல்லைகளே இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். ரோகங்கள் பொய்கிவிடும், பயங்கள் இருந்தால் பயம் நீங்கிவிடும் போன்ற அனைத்து விதமான ஆறாம் இடத்திற்குரியதான அனைத்து விஷயங்களும் நீங்கிவிடும். அது மட்டுமல்லாது தங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழிலில் இருந்து இதுவரை இருந்த சங்கடங்கள் நீங்கிவிடும். அதே மாதிரி அயல்நாடு செல்ல இருந்து அதற்குண்டான ஆயத்தங்களை செய்தவர்களுக்கு இதுவரை தடைப்பட்டு இருந்த விஷயம் இப்பொழுது பூர்ணமாக நடைபெறும். எந்த விதத்திலும் ஏற்றங்கள் குறையாது. கண்டிப்பாக ஏற்றமே இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அது மட்டுமல்ல, சுபவிரய ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் கண்டிப்பாக வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் குடும்பம், கல்வி, வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் இவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதைகள் ஏற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் சூழ்நிலையும் அமையக்கூடியதாக இருக்கும். எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் அமைய இந்த தனுர் ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்று பார்த்தோமேயானால், இந்த ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் தங்கள் பொது பொதுவான பெரிய பதவிகள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, சிறு சிறு பதவிகளை இருந்து இருக்கக்கூடியவர்களாலும் சரி, தங்களுக்கு கீழே ஒரு இரண்டு மூன்று பேர்கள் வேலை தங்களுக்கு கீழ்ப்பட்டு இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களினுடைய வேலைகளை எச்சரிக்கையாக கவனித்து கொண்டு வருவது சிறப்பான பலனாக இருக்கும். காரணம், அவர்கள் செய்திருக்கக்கூடிய சிறு சிறு தொந்தரவுகள், அவர்கள் செய்த மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், தவறுகள் வந்து தங்களுடைய பேரில் வருவதாக இருக்கக்கூடியதாக அமையும். அதில் மட்டும் சற்று கவனத்தை செலுத்தினால் போதுமானது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒரு முறை திருச்செந்தூர் வியாழக்கிழமை அன்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து அங்கே முருகப்பெருமான், சண்முகநாதர் மற்றும் மேதா தட்சிணாமூர்த்தி மூவருக்கும் அர்ச்சனை செய்து வழிபாடுகள் செய்துவிட்டு வருவது சிறப்பான பலனாக இருக்கும். வியாழக்கிழமைகளில் கூடுமானவரை ஒரு பொழுது, அதாவது ஒரு வேளை மட்டும் உணவருந்தி வெள்ளை மூக்கடலைகளை பகவானுக்கு நிவேதனம் செய்து, அதிலும் குறிப்பாக அந்த வெள்ளை மூக்கடலை ஊற வைத்த ஜலத்தை ஒன்று அரச மரத்திலோ இல்லை பசுமாட்டுக்கோ கொடுத்தால் எல்லா விதத்திலும் சுபமான இருக்கும். அந்த மூக்கடலை வேக வைத்து சுண்டலாக செய்து பகவானுக்கு படைத்து விட்டு பேர் பாதி அதில் இருக்க எவ்வளோ செய்கிறீர்களோ அதில் பாதியை வெளியில் இருக்கக்கூடியவர்கள் தானம் செய்துவிட்டு மீதி பாதியை தாங்கள் உண்டு பிரசாதமாக உண்டு வந்தால் எல்லா விதத்திலும் ஏற்றங்களும் நன்மைகளும் அடையக்கூடிய ராசியாக இந்த தனுசு ராசி அமைகிறது. எழுபது விழுக்காடு சுப பலனை அடையக்கூடிய ராசியாக தனுர் ராசி அமைகிறது. வாழ்த்துக்கள்.